ஐம்பது வருஷத்துக்கு மேலே இந்த சிறகு வலையை பாஞ்சு அதில்
சிறகுவலை பொறுமையுடைய வாசல் வந்து அமைக்கப்படுது.
இதில் நிலவலையில் வந்து மீன் முட்டி முன் மீன் முட்டுனா அது வந்து அகல மீனாக தான் திரும்பும். அப்போ அதை வச்சு தான் நாங்கள் அந்த கற்பனை பண்ணி அதை செய்கிறது.
காலத்தில் இருந்தே ஐயா நாங்கள் இந்த சிறகு வலை தொழில் தான் செய்து கொண்டு வந்து நாங்கள்.
JP Jaffna உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் வந்து இன்றைக்கு இந்த காணொலியில் பார்க்க போகிறோம் என்னென்னு சொன்னால், தீவகத்தில் வந்து இயற்கை முறையில் பிடிக்கப்படுற சிறகு வலை மீன்பிடி தொடர்பான விடயத்தை தான் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து சிறகு வலை மீன்பிடிக்கு பயன்படுத்த வலையை வந்து தயார் செய்து கொண்டிருக்கிறத நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இது வந்து பல பாகங்களாக வந்து காணப்படும். அதை வந்து ஒன்றோடு ஒன்று வந்து நைலோன் நூல் கொண்டு அதை இணைக்கப்படுது. அடுத்து வந்து அந்த வலைக்கு வந்து மை போடுற செயற்பாடு இடம்பெறுது. இது வந்து அந்த வலையோட கலரை வந்து மாற்றக்காக செய்யப்படுற ஒரு செயற்பாடு. ஏற்கனவே இந்த வலை வந்து பட்டியில் பாயப்பட்டு மீளவும் கலட்டப்பட்டதால் அதுக்கு வந்து அந்த வலையுடைய நீல கலருக்கு மைய போடப்பட்டு அது மீளவும் பயன்படுத்தப்படுது. அந்த செயற்பாடு தான் இப்போ நடந்துட்டுருக்கு. இது வந்து சாதாரண நீர்லேயும் போடலாம், அதே நேரம் நீரில் வலையை வந்து அவிக்கிற செயற்பாடும் இடம்பெறும். அதுக்கப்புறம் வந்து வலைகள் எல்லாம் வந்து கட்டப்பட்டு மையிடப்பட்ட பிறகு எப்பயும் வந்து எந்த தொழிலை செய்தாலும் அந்த தொழிலை வந்து முதன் முதல்ல கடவுள் வணக்கத்தை தெரிவி செய்கிறது வந்து எங்களோட தமிழற்ற மரபு. அந்த வகையில் இந்த வலையம் வந்து சாணம் மற்றும் வேப்பிலை என்பன கரைக்கப்பட்டு தெளிக்கப்பட்டு சாம்பிராணி காட்டி தொழிலுக்கு ஆயத்தமான நிலைக்கு இந்த வலை வந்து இப்பொழுது காணப்படுது. உரிய ஏற்பாட்டோட வந்து நாங்கள் ரெண்டு படகுகளில் வந்து எட்டு தொழிலாளர்களோட நாங்கள் தம்பாட்டி மேற்கு கடற்பரப்பில் இப்போ பயணித்து கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்து நாங்கள் எந்த இடத்துல அந்த பட்டி வலை அமைக்க போகிறோமோ அந்த இடத்துக்கு நாங்கள் போய் சேர்ந்துருவோம். இந்த இடத்துல பட்டி வலை அமைக்கப்பட போது அந்த பட்டி வலை அமைப்பதற்காக அந்த பட்டியுடைய வாசலுக்காக இரண்டு தடிகள் வந்து குற்றப்பட்டிருக்குது. இந்த பட்டி வலையை வந்து ஒழுங்கமைப்பு தன் அனுபவத்தினூடாக ஒழுங்கமைப்பு செய்கிறது வந்து ராமச்சந்திரன் ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு மீனவர் தான் இந்த பட்டி வலையை வந்து இப்போ ஏனைய மீனவர்களை கொண்டு அமைக்க போறார். நீங்கள் வாங்க, அது எப்படி அமைக்கப்படுது, அது அமைக்கிறதுல எவ்வளவு சிரமங்கள் காணப்படுதுன்றதை நாங்கள் பார்ப்போம். அருகில ஏற்கனவே அமைக்கப்பட்ட ஒரு பட்டி வலை பகுதியிலிருந்து அனைத்து தடிகளும் வந்து இங்கே அப்புறப்படுத்தப்பட்டு புதிதாக வந்து இந்த இடத்துல பட்டி வலை அமைக்கப்பட போகுது. இந்த பட்டி வலை அமைக்கிறதுக்கான வாயில் வந்து இப்போ போடப்பட்டிருக்குது இரண்டு தடிகள் மூலம். இனி இந்த இடத்துல இருந்தால் அந்த பட்டி வலை ஒவ்வொரு தடிகளாக குற்றப்பட்டு பொறிமுறையாக ஆரம்பிக்கப்பட்டு வைக்கும்.
இன்றைய தினம் ஊர்காவற்றுறை பிரதேச செயலர் பிரிவிலே தம்பாட்டி க கடற்பரப்பிலே, அதாவது யாழ் குடா கடல் நீர் ஏரி கடற்பரப்பிலே பல தசாப்தங்களாக பாரம்பரிய முறையிலே மூன்று தலைமுறை கடந்தும் தற்பொழுது வரை பாரம்பரிய சிறகு வலை தொழில் இந்த கடற்பரப்பிலே முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பாரம்பரிய முறையிலே கடலுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் கடல்வாழ் உயிரினங்களுக்கும் பாதிப்பில்லாத வகையிலே பாரம்பரிய முறைப்படி இந்த சிறகு வலை தொழிலில் ஈடுபட்டு இன்றைய பருவகாலம் ஆரம்பித்து இன்றைய தினம் முதலாவதாக தொழிலிலே ஈடுபடுகிறார்கள். அதாவது ஆரம்ப தொழிலாக இன்றைய தினம் அந்த சிறகு வலை ஒன்று தம்பாட்டி மேற்கு கடற்கரை பகுதியிலே பாரம்பரிய நீண்ட காலமாக இங்கு தொழில் புரிஞ்சு வரும் மூத்த தொழிலாளியும் இன்று வரையும் அந்த பாரம்பரிய சிறகு வலையை தொழிலிலே ஈடுபட்டு தன்னுடைய வாழ்வாதாரத்தை கொண்டு நடத்தும் எங்கள் கிராமத்தைச் சேர்ந்த மூத்த தொழிலாளி மரியாதைக்குரிய சின்னத்தம்பி ராமச்சந்திரன் அவர்கள் தலைமையிலே இந்த சிறகு வலை தொழில் புதிதாக இன்று நினைத்து சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த வகையிலே இன்றைய தினம் இந்த தொழிலிலே பாரம்பரிய சிறகு வலை எனப்படும் தொழில் பத்து முழம் சூழலுக்கு பாதிப்பில்லாத வகையிலே பூவரசம், வாதராணி போன்ற தடிகளினாலே எந்த விதமான சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு இல்லாத இயற்கையாகவே கிடைக்கின்ற தடிகள் மூலம் பத்து முழ சிறகு வலை பாயிர நிகழ்வு தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு கடற்தொழிலாளரும் தன்னுடைய வாழ்வாதாரத்தை ஈட்டுவதற்கு கடலிலே பயணம் சென்று தன்னுடைய உயிருக்கு போராடி இயற்கை அனார்த்தங்களை எதிர்கொண்டு சவாலை எதிர்கொண்டு தன்னுடைய குடும்பம், தன்னுடைய பிள்ளைகள், எதிர்கால சந்ததியினர் இந்த கடற்தொழிலை கொண்டு நடாத்துவதில் எவ்வளவு சிரமங்கள் இன்றைக்கு எதிர்நோக்கி இருக்கின்றன. அந்த வகையிலே தான் இன்றைக்கு கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது பேர் இந்த பாரம்பரிய சிறகு வலையை இன்று புதிதாக பாய்கிறார்கள். மூத்த தொழிலாளி ரா சின்னத்தம்பி ராமச்சந்திரன் தலைமையிலே இந்த ஆரம்பமாக இது நடைபெற வருகிறது. இது தலைமுறை கடந்து நடைபெறுகிற தொழில். இந்த தொழில் முறையால கடலுக்கோ சுற்றுச்சூழலுக்கோ கடல்வாழ் உயிரினங்களுக்கோ எந்த பாதிப்பும் இல்லாத வகையிலே தங்களுடைய குடும்ப வறுமையையும் குடும்ப வாழ்வாதாரத்துக்காகவும் மீனவர்கள் எப்படி போராடி இந்த கடல் உணவுகளை அல்லது ஏனையவர்களுக்கு சத்தான புரதமான நஞ்சற்ற உணவை வழங்குவதில் எவ்வளவு சிரமங்களையும் கஷ்டங்களையும் எதிர்கொள்கின்றார்கள் என்பது இந்த காணொலியூடாக ஒரு மீனவனுடைய துன்பத்தையும் கஷ்டத்தையும் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த செயல்பாட்டினை நாங்கள் உங்களுக்கு இந்த காணொலியூடாக தந்து கொண்டிருக்கின்றோம். இதிலே நுட்பங்கள், தொழில்நுட்பங்கள் என்ற பல வகையிலே எந்த விஞ்ஞான ரீதியான ஆய்வுகளும் விஞ்ஞான ரீதிகளுக்கு அப்பால் இயற்கையையும் நம்பி சூழலையும் நம்பி எங்களுடைய எதிர்கால சந்ததியினருக்கு எங்களுடைய கடல் வளத்தை பாதுகாத்து கையளிக்க வேண்டும் என்ற நிலப்பாட்டிலே தான் இன்று வரை இந்த பிரதேசத்திலே முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இந்த பாரம்பரிய சிறகு வலையினை தொழிலிலே ஈடுபட்டு வருகின்றார்கள். இந்த சிறகு வலையினால் அல்லது களங்கண்டி வலை என்று சொல்வார்கள் அல்லது பட்டி வலை என்று சொல்வார்கள். சட்டத்தின்படி இது சிறகு வலையாக இருக்கின்றது. இது எந்த கடல்வாழ் உயிரினங்களுக்கோ சிறிய மீன்களுக்கோ பாதிப்பில்லாத வகையிலே இந்த தொழிலை தலைமுறை கடந்தும் வாழ்வாதாரத்தை ஈட்டுவதற்காக செய்து வரப்படுகிற தொழில். வடமேல் பருவக்காற்று ஆரம்பித்திருக்கின்றபடியினால் இந்த வடமேல் பருவக்காற்றின் ஆரம்பத்திலே இந்த தொழிலை செய்கின்றார்கள். இதென்று பாய்ந்து விட்டு போனால் இன்னும் நாளை காலை அதிகாலை நான்கு முப்பது மணியளவிலே வந்து கடிப்பின் ஊடாக இந்த இதுக்குள்ளே நிற்கின்ற கடல் உணவுகளை இரண்டு பேர் இதே போன்று நீந்தி சுழியோடி அந்த மீன்களை பிடிப்பதுதான் இவர்களுடைய தொழிலாக வருகிறது. இதற்கு மேலே மூடி போடுவார்கள். காகங்கள் கொக்குகள் வந்து இந்த மீனை பிடிக்காம இயற்கையாகவே இந்த வளத்தை பாதுகாத்து தொழிலில் ஈடுபடுற சமூகமாக இன்றும் இந்த யாழ்குடா கடல் நீர் ஏரியிலே மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பாரம்பரிய சிறு தொழிலாளர்களாக இருந்து தங்களுடைய வாழ்வாதாரத்தை தலைமுறை கடந்தும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். பாரம்பரியமாக சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் முகமாக இந்த கடற்தொழிலை நம்பி இந்த குடா கடல் நீர் ஏரியிலும் அல்லது இந்த தம்பாட்டி கிராமத்திலும் செய்து வருகிறார்கள் என்றது உண்மையிலே மிகையாகாதுகள். ஏனென்றால் இந்த பகுதியிலே இயற்கையாக பெரிய இறால், சின்ன இறால் அல்லது சிவப்பு வெள்ளை என்ற இறால்களும் நண்டுகளும் பாரம்பரிய மீன்களும் இந்த பிரதேசத்திலே இயற்கையாகவே மீனவர்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. இந்த பிரதேசத்தில் எந்த விதமான செயற்கையான திட்டங்களும் இல்லாத காரணத்தினால் இயற்கையிலே இந்த கடல் பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. பருவகாலம் ஆரம்பித்து இறால் விளையும் குதம் அல்லது இறால் விளையும் பூமியாக இன்று குடாக்கடல் இருக்கின்றது. இந்த குடாக்கடலிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பண்ணை பாலத்திற்கு கிழக்கு பக்கம் இன்று முறையற்ற தொழில் முறையினால் பெரும்பலமான வளங்கள் அளிக்கப்பட்டிருக்கின்றன. பண்ணை பாலத்திற்கு மேற்கு பக்கமாக இருக்கிற குடாக்கடல் தான் இந்த கடல். இந்த கடலும் இன்று அழிவுக்குள்ளாகும் நிலையிலே அரசாங்கம் நவீன தொழில்முறை அல்லது சட்ட ரீதியான தொழில்முறை என்ற போர்வையிலே இந்த பாரம்பரிய சிறு தொழிலாளர்களையும் அல்லது இந்த சிறு மீன்பிடி முறையையும் அழிக்கின்ற ஒரு செயல்பாடாகத்தான் இருக்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பட்டியில எத்தனை பேர் நின்று இந்த பட்டியை பாயின்னு நீங்கள் அதை பாய்ந்து முடியாது என்ற முழு உருவம் கிட்டத்தட்ட பத்து முழம் தண்ணியிலே ஒவ்வொரு மீனவனும் தண்ணிக்கு கீழே சுழியோடி பாஞ்சி இந்த தொழிலில் ஈடுபடுறாங்க. எவ்வளவு சிரமமான தொழில்முறை என்றதையும் இதை பார்த்திருக்கிற மக்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேணும். புரிந்து கொண்டு உங்களுடைய அல்லது நாங்கள் எதிர்பார்ப்பது இயற்கையாகவே சுற்றுச்சூழலை பாதுகாத்து பாரம்பரிய முறையிலே செய்கிற கடற்தொழில் தொழிலாளியின் வளத்தையும் வாழ்வாதாரத்தையும் பாதுகாப்பதற்கு கடற்தொழில் இல்லாத மக்களும் நீங்கள் எங்களுடைய கஷ்டத்திலும் துன்பத்திலும் பங்கெடுக்க வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு எங்களுக்கு இருக்கிறது. நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், மூன்று எட்டு பேர் சிரமப்பட்டு பத்து முழ தண்ணியிலே சுழியோடி ஒவ்வொருவருமாக இந்த பாரம்பரிய சிறகு வலை முறையிலே கூட்டாக அண்ணன் தம்பி மாமன் மச்சன் பெரியப்பன் சித்தப்பன் என்ற உறவு முறையிலே கூட்டு முயற்சியாகவே இன்று வரையும் செய்து வருகிறார்கள். இதுவருக்காக இந்த தொழிலை பாய்ந்து கொடுக்கிறார்கள். இதிலே பயன்பெறுவது இருவர், ஆனால் பங்களிப்பது எட்டு பேர். அது ஒரு கூட்டு முயற்சியாகத்தான் இந்த கடலிலே சவாலான கடற்தொழிலை செய்கின்றார்கள். இங்கே பாருங்கள், இந்த ஒவ்வொரு தடியும் இதண்டி அந்த கடல்ல அதாவது கல்லடசல் என்று சொல்வார்கள், அதை தட்டுகிறார் ஒரு ஆள். ஒரு ஆள் பட்டி இந்த பெருங்குடாவை விடுறார், ஒரு ஆள் பட்டியை பாயிறார். ஒவ்வொரு ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தொழில் முறையிலே இவ்வளவு நேரமாக நின்று கொண்டிருக்கின்றார்கள். இந்த காலம் பருவ காலம் என்றபடினால் மிகவும் குளிரான சூழ் நீர், அதாவது கடல் நீர் குளிராக இருக்கின்ற காலமாக இருக்கின்றது. அந்த குளிருக்கு மத்தியிலும் அவர்கள் ஒவ்வொருத்தரும் தங்களை அர்ப்பணித்து இந்த தொழிலை செய்வதன் ஊடாகத்தான் தங்களுடைய குடும்பத்தினுடைய வாழ்வாதாரத்தை கொண்டு செல்லலாம் என்ற நிலையிலே செயல்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள்.
இந்த சிறகு வலை அமைப்பினுடைய பொறிமுறைக்கான பட்டிக்கான தடிகள் ஊன்றப்பட்டு இப்போ வலைகள் வந்து கீழ்ப்பகுதி வந்து அந்த தடியுடைய கீழ் கீழ்ப்பகுதியில் வந்து போடப்பட்டிருக்கும். மேற்பகுதி வந்து தடியுடைய நுனியில் வந்து இப்போ இணைக்கப்படுற செயற்பாடு இருக்குது. இது நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் சுற்றி வர மேலே தடியுடைய நுனியிலேருந்து கீழே அடி வரைக்கும் வந்து அந்த வலை இருக்கும். இந்த வலையுடைய அடிப்பகுதி வந்து கீழே ஊண்டப்பட்டிருக்கும். மேற்பகுதியில் வந்து மேல் நுனியில் வந்து அதோடைய விளிம்புகள் வந்து இப்போ இணைக்கப்படுற செயற்பாடு இருக்குது. இந்த பொறிமுறை தான் இந்த மீன்களை பிடிக்கிறதுக்கான இறுதியாக அமைக்கப்படுற ஒரு பட்டி என்று சொல்கிற அமைப்பு. இதுக்கெல்லாம் மீன்கள் வந்து இறுதியாக தங்கி நிற்கிற அமைப்பு. இதுக்கு அடுத்ததாக முன்னுக்கு அமைக்கப்படுற அமைப்பு தான் குடான்னு சொல்கிறது.
இந்த தொழில் முறையிலே மூத்த தொழிலாளி சின்னத்தம்பி ராமச்சந்திரன், அம்பலம் சிவராசா, விஸ்வலிங்கம் செல்வகுமார், கிருஷ்ணமூர்த்தி அருள்வேந்தன், ஞானசேகரம் மதனகுமார், சிவசுப்பிரமணியம் சாந்தகுமார், ஞானசேகரம் கேதீஸ்வரன், அதே போன்று சந்திரகுமார் சரண்ராஜ் ஆகியோர் இந்த தொழிலிலே இன்று சரண் சரண்ராஜுடைய தொழிலை இன்று பருவகாலம் ஆரம்பித்து முதல் முறையாக பாவிப்பதனால் சரண்ராஜுடைய பெரியப்பா ராமச்சந்திரன் தலைமையிலே இந்த தொழில்முறை இன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பருவகால தொழிலிலே ஆரம்பிக்கப்பட்டு இவ்வளவு இவ்வளவு பேர்களும் இந்த தொழில் முறையிலே ஆரம்பித்திருக்கிறார்கள். இரண்டு பேர் தொழில் செய்வதற்காக எட்டு பேர் தங்களுடைய பங்களிப்பையும் ஆதரவையும் தெரிவித்து கூட்டாக செயல்பட்டு தான் இந்த பாரம்பரிய தொழில் முறையை இன்றும் காப்பாற்றி கொண்டிருக்கிறார்கள் சிறு மீனவர்கள், பாரம்பரிய மீனவர்கள். அந்த தொழில்முறையிலே இது சிறகு வலையிலே சொல்லப்படுகிறது. பட்டி பட்டி தற்பொழுது அமைக்கப்பட்டு அதற்குள்ளே மீன்கள், இறால்கள், நண்டுகள், திருக்கைகள் போன்ற கடன் கடல் உணவுகள் உள்ளுக்கு சென்று திரும்பி வர முடியாதவாறு இதனுடைய அமைப்பு அமைய இருக்கின்றது. அதன் முதல் கட்டமாக இப்போ பட்டி பாய்ந்திருக்கிறார்கள். அடுத்ததாக தற்பொழுது ஞானசேகரம் மதனகுமார் என்பவர் பெருங்குடா பாய்ந்து கொண்டிருக்கின்றார். ஏனையவர்கள் இந்த பட்டியின் மேல் வலியை தூக்கி அதனுடைய வடிவத்தை பெறுகிறார்கள். இந்த செயல்பாடு தற்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது.
பட்டி வந்து அமைக்கப்பட்டு நிறைவடைகிற கட்டத்தில் வந்து இங்கே வந்து பெருங்குடா கூடிய இரண்டாவது வாசல் பகுதியை வந்து மூத்த மீனவரும் அனுபவம் வாய்ந்த மீனவரும் ராமச்சந்திரன் அவர்கள் வந்து அதை அமைத்து கொண்டிருக்கிறார். இது வந்து ஒரு இந்த தொழில்நுட்பம் வந்து மிக நுட்பமானது. அதாவது மீன்கள் வந்து உள்ளே செல்லுகின்ற மீன்கள் வெளியே வராதவாறு இயற்கையான முறையில் தொழில்நுட்ப ரீதியாக வந்து இது அமைக்கப்பட்டிருக்குது. அமைக்கப்பட்ட ஒரு தொழில்நுட்பம் மிக நுட்பமாக ஆழ்கடலில் வந்து இது அமைக்கப்பட்டது. இது அமைக்கப்படும் பொழுது நீங்கள் பார்க்குறீங்க, ஒவ்வொருவரும் வந்து தாங்கள் இடை நீரிலே நீந்தி கொண்டு தான் அமைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இது வந்து இந்த பாரம்பரிய தொழில்முறை என்பது வந்து கூடுதலாக தம்பாட்டி பகுதியில் வந்து பாரம்பரியமாக செய்யப்படுற ஒரு முறையாக காணப்படுது. இதே தொழில்முறைகள் வந்து ஏனைய கலப்பு கடல்களிலேயும் மேற்கொள்ளப்பட்டாலும் இங்கு ஆழ்கடலில் சிறகு வலைகளை போடுகிற ஒரு தொழில்நுட்பத்தை இங்கே பயன்படுத்தினோம். ஏனைய பகுதிகளில் வந்து சிறுகடல் சிறகு வலை பயன்படுத்தப்படும் நிலையில் இங்கே ஆழ்கடலிலே வந்து அதை பயன்படுத்துகிற ஒரு தொழில்நுட்பத்தை நான் காணக்கூடியதாக இருக்குது. இதான் வந்து பெருங்குடான்னு பெருங்குடான்னு சொல்லப்படுற பகுதி. இது வந்து பட்டி, பட்டிக்கு அடுத்ததாக தான் இது வந்து பெருங்குடான்னு சொல்லப்படுறது.
பெருங்குடா
இது ரெண்டாவது அமைப்பு. இது இதுக்கு அடுத்த அமைப்பாக தான் சிறகு அமைக்கப்படும்.
கட்டு, அதுக்கு பிறகு
அந்த சிறு
இது சிறகு வலை தான் பேர். நல்ல தடியை போட முடியும். இது கட்ட உள்ளுக்குள்ள வருது. ஆ, அங்க அதுக்கு கட்டல வேணாம். இல்லை இல்லை, இதுக்கு போட அது வெட்டினா சரி. சரியா, நான் நினைக்கிறேன். இல்லை வேலை இந்த இந்த நாலு தடி விட்டுருக்கு. நாலு தடிக்கு பேர பெருங்குடாவை இதுக்கு தக்கன இந்த கெட்டை இதுக்கு தக்கன மாதிரி.
முதலாவது பட்டி, அடுத்தது குடா பாஞ்சு, பெருங்குடா பாஞ்சு, அடுத்து இது வந்து சிறகு, சிறகு பாயப்படுது. மூத்த தொழிலாளி அம்பலம் சிவராசா வந்து அந்த இந்த பொறிமுறைக்கு சிறகு வைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த குடா பகுதியை வந்து இரண்டாக பிரித்து கொண்டு சரி சமனாக பிரித்து கொண்டு தான் அந்த நிலவலை வந்து நேர வரும். இதுதான் இறுதிக்கட்ட பொறிமுறை. வேலி வேலை, வேலி வேலைன்னு சொல்லப்படுற பகுதி வந்து இறுதியாக வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. இதான் வந்து மீன்களை வந்து வெளியே இருக்கிற மீனை அணைச்சு உள்ளே அனுப்புகிற பகுதி. இதான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ வந்து அமைக்கப்பட்ட சிறகு வலையை வந்து நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டு பாகம் நீர், ஒரு ஆளை ஆள் மூழ்கக்கூடிய அளவு நீரில் வந்து இது ஒரு மீன் மீன்களை மீன்கள் கணவாய்களை பிடிக்கக்கூடிய விதத்தில் இந்த தொழில் பொறு பொறிமுறை தொழில்நுட்பம் வந்து அமைக்கப்பட்டிருக்குது. அங்கே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வந்து பட்டின்னு சொல்ல போகிற கடைசி அமைப்பு. அந்த பட்டியை அந்த அமைப்புக்கெல்லாம் வந்து மீன்கள் மற்றும் உள்ள ஒரு கடல் வாழ் உயிரினங்கள் வந்து அதுக்கெல்லாம் தங்கி நிற்கும். இறுதியாக தங்கி நிற்கிற இடம். அதுக்கு முன்னுக்கு இருக்கிற இடம் வந்து குடா. இந்த குடாவுக்கு வந்து இந்த இரண்டு பகுதியிலே வர்ற மீன்கள் வந்து இந்த இரண்டு இறகுகள் ஊடாக வர்ற மீன் வந்து இந்த குடா பகுதியை நோக்கி போகும். அதே நேரம் நேர நேர வர்ற மீன்கள் வந்து இந்த தரை வலை ஊடாக முட்டுப்பட்டு டிரெக்டாக குடாவை நோக்கி வரும். அப்போ இது உள்ளே போயிட்டு இருந்துச்சுன்னா அந்த குடாவுக்குள்ளே இருக்கிற மீன் வந்து மீண்டும் வெளியே வராமல் அது அப்படியே ஒரு ஆங்கிளில் சுற்றி கொண்டு வந்து இந்த சைடில் வந்து ம மறைக்கப்படுது. மறைக்கப்பட்ட மீன் நேரடியாக பட்டிக்கு போகுது. இது வந்து ஒரு இயற்கையான முறையில் வந்து மீன்களை பிடிக்கிறதுக்கான ஒரு பொறிமுறை. இது வந்து கிட்டத்தட்ட காலங்காலமாக நூறு இருநூறு ஆண்டுகளாக வந்து இந்த தீவக கடலில் வந்து செய்யப்படுது. ஏனைய கலப்பு கடலில் வந்து சிறிய அளவில் இது செய்யப்பட்டாலும் பாரிய அளவில் பெருந்தண்ணீர் ஆலை மூழ்கடிக்கக்கூடிய தண்ணிகளில் வந்து செய்யப்படுற அந்த பொறிமுறை வந்து தீவகத்தில் இருக்குது. இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தம்பாட்டி மீனவர்கள் வந்து இந்த விஷயத்தில் இன்றைக்கு ஈடுபட்டிருக்கிறோம். அதை வந்து இந்த எங்களோட இதில் இதில் இருக்கிற கஷ்டம் என்ன, எவ்வாறு இதில் எவ்வளவு கஷ்டத்தின் மத்தியில் வந்து இந்த கடற்தொழில ஈடுபடணுன்றதை வந்து மக்கள் அறியணுமென்ற ஒரு முயற்சியாகத்தான் வந்து நாங்கள் இந்த இறகு வேலை இன்றைக்கு வந்து போடப்படுறதையும் நாங்கள் இன்றைக்கு காட்டியிருக்கிறோம். இதில் மூத்த மீனவர்களுடைய ஆலோசனை, தொழில்நுட்ப ஆலோசனைகளோட அனுபவங்களோ அனுபவம் ஊடாக அமைக்கப்படுற ஒரு பொறிமுறை தொழில்நுட்பம் இது வந்து
நீண்ட காலமாக பயன்படுத்தப்படுற ஒரு வாழ்வாதாரத்துக்காக கிட்டத்தட்ட தம்பாட்டி பகுதியில் மட்டும் முந்நூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இதை நம்பி தங்களுடைய வாழ்வாதார வாழ்வாதார தொழிலாக இதை நம்பி இருக்கிறோம். அந்த வகையில் வந்து இது ஒரு சிறந்த தொழில்நுட்ப பொறிமுறையாக வந்து இன்றைக்கு காணப்படுது. அதைத்தான் நாங்கள் வந்து மக்களுக்கு இது எவ்வளவு கஷ்டமானது என்பதை நாங்கள் உங்களுக்கு இப்போ விளங்கப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம்.
இப்போ முற்று முழுதாக வந்து அமைக்கப்பட்ட சிறகு வலை தொழில்நுட்ப அமைப்பை வந்து இந்த கட்டமைப்பை மீன் பிடிக்கிற இந்த பொறிமுறையை வந்து நாங்கள் முழுமையாக பார்வையிடுவோம். இதுதான் வந்து இந்த மீனவர்களால் அமைக்கப்பட்ட சிறகு வலை தொழில்நுட்பம். அங்கே வந்து இப்போ அந்த அமைக்கப்பட்ட உடனேயே வந்து மீன்கள் வந்து உள்நுழைந்திருக்கிறத காணக்கூடிய இருக்குது. மீன்கள் உள்நுழைந்தால் அந்த பகுதியில் வந்து உடனடியாக கொக்குக்கள் காகங்கள் வந்து அதில் வந்து அமர்ந்திருக்கும். நீங்கள் பார்க்குறீங்க கொக்கொண்டு அதில் அமர்ந்திருக்குது அங்கே இருக்கிற மீன்களை பிடிக்கிறதுக்கு. ஆனால் இதுக்கு மேலே வந்து இதை மூடி உள்ள கொக்குகள் அதுகள் போகாத மாதிரி ஒரு மூடி ஒன்று போடுவேன். வலையால் வந்து மூடி போடப்படுறதால மீன்கள் வந்து உள்ள பாதுகாப்பாக இப்போ உயிரோடு நிற்கும். இந்த அமைப்பைத்தான் வந்து பல மணி நேரம் வந்து கடலில் போராடி ஒன்பது தொழிலாளிகள் வந்து ஒரு தொழிலாளியினுடைய தொழிலாளிக்காக பங்களிப்பு செய்து அமைக்கப்பட்ட சிறகு வலை மீன்பிடி பொறிமுறை அமைப்பு இது. இதைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த அமைப்பில் வந்து தீவகத்தில் இயற்கையான முறையில் மீன்கள் வந்து பிடிக்கப்படுது. எந்த விதமான சூழலுக்கு பாதிப்பில்லாத வகையில் மீன் பிடியை வந்து மேற்கொள்கிற ஒரு அமைப்பாக இது காணப்படுறதால எப்பவும் வந்து தீபக கடல் பாதுகாப்பாகவும் அடுத்த சந்ததிக்கு கையளிக்கக்கூடியதாகவும் மீன்கள் வந்து பெருகிற ஒரு இடமாகவும் காணப்படுது. அந்த வகையில் அந்த பொறிமுறை தொழில்நுட்பத்தை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ சிறகு வலை தொழில்நுட்பத்தினுடைய மு முழுமையான அமைப்பு வந்து முடிக்கப்பட்டிருக்குது. இந்த நேரத்தில் வந்து எங்களுடைய இந்த இதை அமைக்கிறதுக்கு உதவிய மூத்த தொழிலாளி ராமச்சந்திரனுடைய கருத்துக்களை நாங்கள் வந்து இப்போ கேட்கல்.
நான் சின்னத்தம்பி ராமச்சந்திரன், தம்பாட்டியை சேர்ந்த நான். சுமார் ஐம்பது வருஷத்துக்கு மேலே இந்த சிறகு வலையை பாஞ்சு அதில் வர வருமானத்தை கொண்டு எங்களுடைய குடும்ப செலவையும் வர வருமானங்கள் எல்லாத்தையும் பார்த்து கொண்டு வர்றது. இது வந்து ஒரு புதுவிதமான அமைப்பான இதை ஒரு அந்த நேர அந்த நாளையில் ஒரு ஃபாதர் ஒரு ஆள் தான் இதை கண்டுபிடிச்சேன்னு சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டாங்க. அதாவது இந்த மீன் இப்படி இப்படி கெட்டு வலைன்னு சொல்லி இதுக்குள்ள விடுவோம். இது பெருங்குடா கெட்டு வலையன்று இப்படி விடுவோம், நிலவலை இப்படி விடுவோம். அப்போ இதில் நிலவலையில் வந்து மீன் முட்டி முன் மீன் முட்டுனா அது வந்து அகல மீனாக தான் திரும்பும். அப்போ அதை வச்சு தான் நாங்கள் அந்த கற்பனை பண்ணி அதை செய்கிறது. அப்போ நிலவலையில் வந்து முட்டி இப்படி வேறு அகலம்னா திரும்பிச்சேன்னு சொன்னால் இங்கே வந்து கெட்டுண்டு சொல்கிற அந்த அது அதில் வந்து ஒரு ரவுண்ட் அடித்து போட்டு திருப்பி அப்படியே வந்து இந்த பெருங்குடாக்குள்ள வரும். இந்த பெருங்குடாக்குள்ள வந்து ஒரு ரவுண்டு இப்படி அடித்து அப்புறம் அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சு போட்டு அப்படியே நேராக அந்த பட்டிக்குள்ளே உள்ளுக்கு போச்சுன்னு சொன்னால் அப்படியும் இப்படியும் சுற்றி கண்டு எத்தனை நாள் என்றாலும் அங்கே நிற்குமே தவிர வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
ஆனபடியாக இது எங்களோட கிராமத்தை பொறுத்தளவுக்கு இது நாங்கள் இப்போ இது வந்து மீனுக்கு கட்டுறோம், இறாலும் படும். அங்கால அங்கால பக்கங்களில் குட்டி கடல்களுக்குள்ள இறால் தான் கூடுதலாக படும். பெருசாக இதைத்தான் இதையும் கட்டுறாங்க. மற்ற இதை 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 மாதிரி கூடு மட்டும் கூடுன்னு சொல்லி சின்ன ரவுண்டாக கட்டி அதுக்கு ஒரு கூடு வச்சு அந்த கூட்டுக்குள்ளே அந்த இறால் போக வச்சு பிடிக்கிறாங்க. எங்களோட கிராமத்தில் முந்நூறு குடும்பத்துக்கு மேலே இருக்குது. இந்த இந்த இதை இதை வச்சு தான் எங்களோட சிவிஎம் போய்க்கிட்டு இருக்கிறது. ஆனால் பெருசாக முன்னேற்றம் வந்து சொல்லிடலாது. ஓரளவுக்கு எங்களோட குடும்ப இதுகளை பற்றி இதுகளை வச்சு நடத்திக்கிட்டு போகிற அளவுக்கு எங்களுக்கான வருமானம் வந்து கொண்டு இருக்குது. அதே இதை நாங்கள் வட்டத்தில் இதை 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 நினச்சி நாங்கள் சந்தோஷப்படுறோம். காரணம் என்னென்னா, இதோ எங்களுக்கு எங்களோட பாரம்பரிய எங்களோட எங்களோட சமுதாயத்தை முன்னேறிக்கிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இதில் இருக்கின்ற இதை வச்சு எங்களுக்கு செய்கிறதுல எங்களுக்கு நல்ல சந்தோஷம்.
சார், நாங்கள் அந்த காலத்தில் இருந்தே, எனக்கு இப்போ அறுபத்தொரு வயசு, அந்த காலத்தில் இருந்தே ஐயா நாங்கள் இந்த சிறகு வேலை தொழில் தான் செய்து கொண்டு வந்து நாங்கள். ஆனால் அது நல்ல தொழில். விடிய அப்புறம் நாலு மணிக்கு போய் கடலில் இது பண்ணுறோம். நேரத்துக்கும் போக தேவையில்லை. இது நேரத்துக்கு போனால் களவு இதுகளெல்லாம் செய்கிறாங்க, வலையில விற்கிறாங்க. ஆனால் இது நல்ல தொழில். விடிய நாலு மணிக்கு போனால் நல்ல உழைப்பு, நல்ல இறால் படும், நல்ல மீன் படும். காற்று காலங்களில், மழை காலங்களில் நல்ல மீன்கள், ஊறாக்கள், அது இதெல்லாம் பெருசாக மீன் தான் கூட வாரது. இறால்கள் பெருசாக குறை. இப்போ சின்ன சின்ன வலைகளை பாஞ்சதில் இறால் வலைகளை பாஞ்சு தொழில்களை அழித்து கொண்டு இருக்கிறாங்க. கருத்துக்கள் சொல்ல பெருங்கடல்களுக்கு போகிறதுக்கு எங்களுக்கு சாத்தியம் போடல. சின்ன கடலில் வடிவாக தொழில் செய்து நல்ல உழைக்கலாம். இந்த சிறு வேலை தொழில் செய்தார் எங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லை. வாழ்வாதாரம் நல்ல இதாக இருந்தது. இப்போ இந்த தடை தடை செய்ய வலையில் தான் வந்து இப்போ எங்களுக்கு இடையே.